அக்கா, இப்போ ஒருத்தவங்க வந்து திட்டுறாங்கன்னா அதை நம்மளும் அதை நம்மளும் பே திட்டக்கூடாதுக்கா.
கை கீழே போடு. ம்.
அதை நம்ம அப்பா அம்மா யாராச்சும் கூட்டிகிட்டு வந்து அவங்க இதை பண்ணுறாங்க அதை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கக்கா.
ம். ம்.
அப்படியே நம்ம அப்படி நம்ம ஃப்ரெண்ட்ஸாக தான்க்கா இருக்கணும். அப்படி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் நம்மளுக்கு தான்க்கா கெடுதல்க்கா.
ஓகே. ம். Very good.
அக்கா, இப்போ அவங்க ஏதாச்சும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து உங்க கூட சேர மாட்டேன் அப்படின்னு வேறு சண்டை போடுவாங்க அக்கா.
ம்.
ஆனால் அப்படிலாம் அவங்க இருக்கக்கூடாதுக்கா.
ம்.
இது அவங்க சி- சின்ன தப்பு தானே பண்ணாங்க, அப்புறம் அம்மா ஏற்றுக்குவாங்க. ஆனால் டீச்சர்கிட்ட வந்து பாதி பேர் சொல்லி கொடுத்துருவாங்கக்கா இப்படி பண்ணுறாங்கன்னா.
ம். ம்.
அதனால நம்ம வந்து ஏன் இப்படி திட்டுறாங்க அப்படின்னு நினச்சிக்கோங்க.
ம்.
அப்படின்னு நினைக்க அவங்க நமக்கு நல்ல இதாக்கா சொல்கிறாங்க, கெட்டதுன்னு சொல்லுங்கக்கா.
Okay, very good, super. அங்கிட்டு யார் சொல்கிறா?
இப்போ நம்மளை யாராச்சும் அடிக்கிறாங்கக்கா.
ம். ம்.
இப்போ திட்டி தண்டிக்கிறவங்கள்ட்ட தான்க்கா நான் இருக்கணும்.
ம்.
இப்போ தண்டிக்காதவங்கள்ட்ட போய் இருந்தோம்னா நம்மளுக்கு ஏதாச்சும் தீமை இந்த மாதிரி வரும்க்கா.
ம். ம்.
அதுவே தண்டிக்கிறவங்கள்ட்ட இருந்தோம்னா நல்லதெல்லாம் நம்மளுக்கு வரும்க்கா.
சூப்பர்ரா, கரெக்ட்ரா. ம். ம்.
அக்கா, இப்போ யாராச்சும் நம்ம கெட்டது செய்யும் போது இப்போ யாராச்சும் நம்ம திருத்துறதுக்கு நம்ம அடிக்கிறாங்கன்னா வச்சுக்கோங்களேன், இவங்க என்ன இப்படி அடிக்கிறாங்க, நம்ம வேற ஒருத்தர் இருப்போம் போனோம்னா வச்சுக்கோங்களேன்க்கா, அவங்க வந்து நமக்கு நல்லது சொல்லாமல், டேய் நீ இதை போய் பண்ணுற, ஆமாம் இவங்க சூப்பராக நமக்கு இதெல்லாம் பண்ண சொல்கிறாங்களே, நம்ம அவங்க கூட அடிக்காமல் வச்சுக்கிறாங்க, நம்ம அவங்க கூட எதுவும் பண்ணக்கூடாதுக்கா.
ம். ம்.
அவங்க நம்ம இப்போ ஒரு கொஞ்சம் திருத்துனாங்க, நம்ம இப்படி அடிக்க இப்படிலாம் பண்ணாதடா, அடிக்காத எல்லாரையும் அப்படிலாம் திருத்துனாங்கன்னா வச்சுக்கோங்களேன்க்கா, அவங்க அவங்கள்ட்ட தாக்கா நம்ம இருக்கணும்.
ம். ம். ம்.
அவங்கள திருத்துனனால தாக்கா நம்ம அவங்க திருத்தலைன்னா நம்ம வந்து பெரிய பெரிய தப்பாக செய்வோங்க்கா.
ம்.
அவ்வளோதாக்கா.
Okay, super, correct.